பச்சை மட்டை, காஞ்ச மட்டை இதெல்லாம் தூள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தென்னை ஓலை இதெல்லாம் வந்து தூள் பண்ணிக்கலாம். அமுதம் நானூற்றி முப்பது அஞ்சு ஹெச்பி வித்து ட்ராலி சக்கரத்தோடு இருக்கிற இயந்திரம். இந்த இயந்திரத்தில் வயர் சுற்றிக்கிறதுக்கு வயர் வைண்டர் இருக்குது. இந்த இயந்திரத்தில் இப்போ நம்ம இந்த பச்சை மட்டையை இப்படி உள்ளே போட்டு தூள் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன அளவில் இருந்து அதனுடைய ஈரத்தன்மை பொறுத்து சைஸ் பெருசு பெருசுமாக வரும். இது நல்லா செடியை சுற்றி போட்டுக்கலாம். இந்த மாதிரி வரும் சைஸு, பொடியிலிருந்து இந்த மாதிரி சைஸ் எல்லாம் வருது. இது நம்ம வந்து மரத்தை சுற்றி ஓரத்துக்காக தண்ணி தேங்கி வைக்கிறதுக்கு போட்டுக்கலாம். காஞ்ச மட்டை, இந்த ஓலை, அடிமட்டை, அடிமட்டை டைட்டாக இருந்தால் இப்படி லேசாக உள்ளே தள்ளினோம்னா வெட்டி வந்துடும். அதுக்கப்புறம் அப்படியே நம்ம மெதுவாக பிடிச்சு ஒரு தூள்களாக வர மாதிரி பிடிச்சி விட்டுக்கலாம். நம்ம பிடிக்காம அப்படியே வேகமாகவும் விட முடியும். இந்த மாதிரி வேகமாகவும் விட்டுக்க முடியும். வேகமாக விட்டால் கொஞ்சம் சைஸ் பெருசாக வரும். இது நம்ம மரத்தை சுற்றி உரத்துக்கு போடுறதுனால இப்படி கட் பண்ணி போட்டோம்னா நல்லா மக்கி உரமாக வந்துக்கும்.